ஹாய் காய்ஸ், இன்றைக்கி எப்பவும் போல ஒரு மினி விலாக் தான். மார்னிங் எழுந்ததுமே நான் வந்து துணியை வந்து மிஷினில் போட்டுட்டேன். துணியை துவைக்க வச்சுட்டு சரி வாசல் கூட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசல் கூட்டியிருந்தா என் பூனை வந்து விளக்கமாற விடாமல் பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருந்தார். என்னை கூட்டவே விடலை, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தான். கேட்டால் தம்பிக்கு அவன் கூட நான் விளையாட விடாமல் நான் மதரசாக்கு அனுப்பிட்டேன்ட்டு கோவப்பட்டுக்கிட்டு என்கிட்ட வந்து முறைச்சிக்கிட்டு இருந்தார். சரி நீ அப்படியே இருடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை விட்டுட்டு அப்படியே வந்து சமைக்க நான் வந்துட்டேன். இன்றைக்கி வந்து வெறும் வெங்காய சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும், வெங்காய சாரே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காய சாம்பாரை ரெடி பண்ணிகிட்ருந்தேன். இதுக்கு நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காய சாம்பார் எப்போவுமே சூப்பராக இருக்கும், குழந்தைங்க அதை விரும்பியும் சாப்பிடுவாங்க, ஹெல்த்தி கூட இல்லையா? அதனால் நான் அதுவே வச்சு இன்றைக்கி சாம்பார் வச்சு கொடுத்துடலாம், அப்புறமா அதுக்கு சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவே நான் இன்றைக்கி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி காலையிலேருந்து என்னன்னு தெரியல, எங்கள் பூனைக்குட்டி வந்து என்னை ரொம்ப படுத்திக்கிட்டே இருந்தான். என்னன்னு அவனுக்கு தெரியல. ஏன்னா வர வர வந்து என் பையன் கூட அவன் ரொம்ப அட்டாச்ட் ஆகிட்டு அவனை எங்கேயுமே போக விட மாட்டேங்கிறான். அவன் எங்கே போனாலுமே என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறான், என்னைய சமைக்க விட மாட்டேங்கிறான். வீட்டுக்குள்ளே வந்து ரொம்ப இது பண்ணிகிட்ருக்கான். காலையிலேருந்து அவனுக்கு பால் ஊற்றி வச்சு வச்சுருந்தேன், அவன் குடிக்கவே இல்லை. தம்பி வந்ததுக்கப்புறம் தான் அவன் எடுத்து குடிக்கிறான். அந்த மாதிரி எங்கள் வீட்டு பூனை வந்து ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான். வர வர வால் ஆகிட்டே இருக்கார். ஸோ இந்த பக்கம் வந்து சரி பாப்பாவுக்கு வந்து டைம் ஆகிடுச்சுன்ட்டு தலை சீவி விட்டுட்டு சாம்பார் வந்து தாளித்து விட்டுட்டு கொதிச்சதுமே அதை வந்து சாம்பார்லாம் ஊற்றி பருப்பெல்லாம் நான் கடைஞ்சி வச்சதெல்லாம் அதில் போட்டு சேர்த்து விட்டுட்டு பாப்பாவுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இதுங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் தம்பி வந்துட்டார். தம்பி வந்ததுமே அவருக்கு வழக்கம் போல் எப்பவும் போல் கேரட் ஜூஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவரை போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து ரெடி ஆகிட்டார். அவங்களுக்கு டிஃபன்லாம் கொடுத்துட்டு நான் இங்கே சமையலுமே முடிச்சிட்டேன். இதுக்கு இடையில இடையில வந்து அப்பப்போ என்னை வந்து எங்கள் பூனைக்குட்டி ரொம்ப படுத்திக்கிட்டு இருந்தான். இடையில இடையில துணியெல்லாம் போய் துவைச்சதெல்லாம் எடுத்து காய போட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஃபைனலாக வந்து டப்பாவும் கட்டியாச்சு. இது வந்து பொண்ணுக்கு பையனுக்குன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒவ்வொரு டப்பாவை ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து லஞ்ச் பேக்கில் கொடுத்துட்டு கிளப்பி விட்டுட்டேன். என் பொண்ணு இப்போ ரெடி ஆகிட்டா. ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஸ்கூலில் வந்து ப்ரேயர் அவங்க தான் சொல்கிறாங்க, அவங்க தான் அன்றைக்கி இன்சார்ஜ் அப்படின்றதுனால நான் நேரத்தோட போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்களெல்லாம் அனுப்பி விட்டுட்டு மதியானமாக தொழுதுட்டு திரும்ப பேலன்ஸ் துணியை போகலான்னு பார்த்தாக்கா என் பூனைக்குட்டி கீழே இறங்கவே மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கான். எழுப்ப எழுப்ப எழுந்திரிக்க மாட்டேன்றான். இந்த மாதிரி தான் என்னை எப்போ பார்த்தாலும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கான். எந்த வேலை செய்ய போனாலும் அந்த இடத்துல வந்து படுத்துக்கிறான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.